செய்கிறோம் என்கிறார்கள். திமுக ஆட்சி காலத்தில் அவர்கள் செய்தது சரியில்லை என்று கூறி எதிர்த்தரப்பாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வெளிநடப்பு செய்கிறார்கள். நாடார்களின் வாக்குகளை வாங்கிக் கொண்டு திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களோ காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களோ எங்கள் நாடார்களின் ஒட்டுமொத்த பிரச்சனையாக இருக்கக்கூடிய பனை மரத்திலிருந்து இந்த கல்லை இறக்க அரசு உடனே அனுமதி தர வேண்டும், இல்லை என்றால் உடனடியாக நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம் என அனைத்து கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் என்றாவது வெளிநடப்பு செய்திருக்கிறார்களா? சரி, இதுவரை செய்யவில்லை, பரவாயில்லை. ஆட்சி முடிவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக சட்டசபையை கூட்டுவார்கள். வருகிற சட்டசபையில் நமது நாடார்களின் வாக்குகளை வாங்கியிருக்கக்கூடிய அனைத்து கட்சியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடார்களுக்கான பனைமரத்திலிருந்து கல்லை இறக்கி விற்பனை செய்வதற்கு அனுமதியை அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும் என்று கூறி, நீங்க சட்டசபைக்கு உள்ள போவீங்களோ போக மாட்டீங்களோ, முதல்வரையே உள்ள போக விடாம முன்னாடி உட்காருங்க, என்ன செஞ்சிட போறாங்க? இப்ப அரியநாடாரு ஒரு ஆயிரம் பேரை கூட்டிட்டு போயிட்டு முதல்வர் வீட முற்றுகை போட போறா, ஆயிரம் வரி பிடிக்க போறாங்க. இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சட்டசபைக்கு நீங்க அனுமதியை கொடுத்தா தான் உள்ள வருவோம்னு சொல்லுங்க, உள்ள விடுவோம்னு சொல்லுங்க. அப்படி உங்களை ஜெயில போட்டா என்னங்க பெயில் கிடைக்காதா? தயவு செய்து தயவு செய்து இன்னைக்கு இந்த கூடி இருக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்கள் ஊர்ல போய் பேசுங்க. அடுத்த வாட்டி இதே ஓட்டை கேட்கறதுக்கு, நாடார்களோட ஓட்டை கேட்கறதுக்கு ஒவ்வொரு ஊருக்கும் வரத்தானே செய்யணும். பணம்பால் இறக்குறது கேட்டாங்களே ஐயா, போராட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு எத்தனையோ போராட்டங்களை பண்ணாங்களே, என்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத கேளுங்க. நாடார்கள் வாக்கு வேண்டும், ஆனால் நாடார்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை தீர்வு காணுவதற்கு வழி இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு மத்தியானம் செய்தி பார்த்தேன். கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணை ஒரு பாலியல் ரீதியா தொந்தரவு பண்ணின ஒரு காமுகனை அரசாங்கம் கைது பண்ணி அந்த வழக்கு இந்த மாசத்துல தீர்ப்பாக போகுது அப்படின்னு சொல்லி, உண்மையிலேயே மகிழ்ச்சியான விஷயம். காம கொடூரர்களுக்கு கொடுமையான கடுமையான தண்டனையை கொடுங்க, ஆட்சேபனை இல்லை. ஆனா எந்த தப்புமே செய்யாம ஒரு அப்பாவியான சாத்தான்குளத்துல தந்தை மகனான ஜெயராஜ் பெண்டிக்ஸ் படுகொலை செய்யப்பட்டு வருஷங்கள் எத்தனை ஆகுது? இந்த அடுத்த மாசம் வந்தா அடுத்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இத்தனை பேர் இருக்கிறோம், கூடுறோம், ஆர்ப்பாட்டமா கத்துறோம், ஜாலியா செல்ஃபி எடுத்துக்கிறோம், போஸ்ட் போடுறோம், எல்லாமே பண்றோம். அந்த நீதி கிடைக்கிறதுக்கு சரி நீதித்துறையில தான் இருக்கு. ஏன் நீதித்துறையில இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பெருமக்கள் நாடார்ல இல்லவே இல்லையா? மரியாதைக்கும் அண்ணன் பால்கனகராஜன் எல்லாம் வந்து பார் கவுன்சிலோட தலைவராக இருக்கவர். இன்னைக்கு எந்த ஜட்ஜுக்கு முன்னாடி போய் நின்னா கூட அண்ணன் போய் நின்னா ஆர்டரே கொடுப்பாங்க. ஆர்டர்னா பணம் வாங்கிட்டு இல்லை, அவரோட வாதத்திறமை, அவரோட வாதத்திறமையால வாங்கி கொடுக்க முடியும். ஆனா அப்படிப்பட்ட பெருமையா இருக்கக்கூடிய நம்மளோட சமுதாயத்துல இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு படுகொலைக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்க மாட்டேங்குது. அண்ணன் காங்கிரஸ் கட்சியோட மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில ஜெயராஜ் நாடார், ஜெயபால் நாடார், ஜெயக்குமார் அண்ணன், ஜெயக்குமார் அண்ணன் ஏன் இறந்தாரு, யார் கொன்னா, எதுக்காக கொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அப்ப நாடாரோட நிலைமை என்னங்கிறத சற்று எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும். கொடுக்கலன்னா வெட்டிட்டு போயிடுறான். துப்பாக்கியை கொடுத்துருங்க, யாருமே வெட்ட வர மாட்டாங்க, லைசன்ஸோட கொடுங்க. ஒண்ணு பாதுகா யாரையாச்சும் ஒரு எக்ஸஸ் மிலிட்டரி மேனையோ அந்த மாதிரி ஆட்களை கூட வச்சுக்கிட்டா கூட அதுலயும் வில்லங்க பண்றாங்க. சமீபத்துல கூட அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டுல சீமான் அண்ணன் வீட்டுல இதே ஒரு பிரச்சனை தான், துப்பாக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. தேவையில்லாத நாடார் சமுதாயத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் திருந்த வேண்டும். அதற்கான பாடத்தை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாடார்களின் பலம் என்ன என்பதை நமது நாடார் சமுதாய சொந்தங்கள் புரிந்து கொண்டு ஐயா டாக்டர் பத்மஸ்ரீ சிவந்தி ஆதித்தனார் ஐயா இருக்கும்போது நம்ம நாடார்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சி நாடாருக்குன்னு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும், சட்டமன்றத்தில் நம்மளோட பலத்தை காமிக்கணுங்கிறதுக்காக ஐயா அண்ணாச்சி வைகுண்டராஜ் அண்ணாச்சி எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சியை பெரும் முயற்சியை பண்ணாங்க. அந்த பெரும் முயற்சியோட பலனா இன்னைக்கும் ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஒரு சீட்டுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆட்சி ஆட்சியாளர்கள். ஆனா அந்த ஒரு சீட்டையும் நம்மளால தக்க வைக்க முடியுதா?
நம்ம நாடார்களோட பலத்தை நம்ம நாடார்களே, வேற யாரும் வெளியில இருந்துலாம் வரலங்க, தோற்கடிக்கிறதுக்கு வேற வெளியில இருந்துலாம் யாரும் வரல. உண்மையிலேயே மாற்று சமுதாயத்துல எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கிறதெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏதோ எங்கேயோ ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கு, அவருக்கு தானே பிரச்சனை, அவர் குடும்பத்துக்கு தானே பிரச்சனை, இந்த மளிகை கடைக்காரருக்கு தானே பிரச்சனை, இந்த பனைமரத்துல ஏறின அவருக்கு தானே பிரச்சனை அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னைக்கு அவங்களுக்கு, நாளைக்கு நம்ம வீட்டுல ஒருத்தங்களுக்கு. அதனால ஒற்றுமை மிகப்பெரிய வலிமைங்கிறத தயவு செய்து புரிந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல நாடார்கள்ல மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க. இன்னைக்கு அந்த தொழிலதிபர்கள்லாம் ஒரு போன் அடிச்சு, அது பிஜேபி தலைவராக இருந்தாலும் சரி, திமுகவோட தலைவராக இருந்தாலும் சரி, அதிமுகவோட தலைவராக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் தலைவராக இருந்தாலும் சரி, எங்க நாடார் சமுதாயத்துக்கு ஒரு முப்பது சீட்டை கொடுங்க அப்படின்னு சொன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. ஆனால் அதற்கு நம்மளோட ஒற்றுமை தேவை. பிளவுபட்டு கிடக்கிறோம், பல்வேறு அமைப்புகள் இயக்கங்கள் எல்லாமே பிரிஞ்சு கிடக்கிறோம். ஒற்றுமை மட்டும்தான் பலம். அதனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாடார்களின் பிரதிநிதியா சட்டமன்றத்துல குரல் கொடுக்க அனைவரும் பாடுபடணும். வாக்கு கேட்டு நாடார்களா வர்றவங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து வெற்றி பெற வைக்கணும். டிசம்பர்ல தென் தமிழகத்துல மிகப்பெரிய மாநாடை போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன செய்யணுங்கிறத முடிவு பண்ணி சொல்லுங்க. முழு முயற்சியோட தென் தமிழகம் மட்டுமல்ல உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில நம்ம செய்யலாம். அக்கா திலகபாமா அக்கா இருக்காங்க, அவர்களின் தலைவர் ஐயா சொன்னாங்க, நாங்க படுத்து கிடந்துக்கிட்டே ஐம்பது தொகுதியில ஜெயிக்க முடியும்னு சொல்லி. அப்பேற்பட்ட அவர்களால படுத்து கிடந்துக்கிட்டே ஐம்பது தொகுதியில ஜெயிக்க முடியும் அப்படின்னா நம்ம உழைப்பாளிகள், உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள், நாம உழைப்போம், உழைத்து நம்மளால வெற்றி பெற முடியும், சாதிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அதே போல காலத்தின் கருதி காலத்தின் நேர-, நேரம் கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த ஒப்பற்ற முயற்சியை மேற்கொண்ட அண்ணன் முத்துரமேஷ் நாடார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறேன். கல்லடிப்பட்டா ஏதோ பழமொழி சொல்லுவாங்க, ஆனா நீங்க என்ன கல்ல வேணாலும் போடுங்கடா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாங்கி நிற்கிறாப்புல. அவர்களுக்கு பக்கபலமாக என்றைக்கும் நாங்க இருப்போம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.